Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு பூஜை வந்து பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. சக் வேல் அவங்க வீட்டில். அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, தேன் தென்னரசு சக்தி வேல் நாலு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பூஜை நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பான பூஜை, சக்தி வாய்ந்த சு பூஜை. இதில் என்னென்னா, ப்ரெக்னெண்ட்டானவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஆனால் ப்ரெக்னெண்ட்டு இல்லாமலே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலந்துக்கிட்டால் வந்து அவங்களுக்கு ரொம்ப தப்பாக வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த சந்ததியை அழிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து அந்த பாட்டி சொன்னோன்னே சாமியெல்லாம் வந்து ரொம்ப பக்தி வழிபாடாக வந்து பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இதில் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சக்தி பார்த்திங்கன்னா ரொம்ப பயந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவங்க டக்குன்னு எந்திரிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. வேலு ரொம்ப ஷாக் ஆகிட்டாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் subscribe பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட்டாக மாறப்போகுதுங்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.